விராலிமலையில் பன்னிரெண்டு நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் வருகிறது. அதை தாண்டி அப்படியே வந்தோம்னா இலுப்பூர், அதில் மூன்று நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் வருகிறது பேரூராட்சி. அதை தாண்டி அடுத்த பேரூராட்சி அன்னவாசல் பார்த்தீங்கன்னா ஐந்து நாளைக்கு ஒரு முறை தண்ணீர் வருகிறது. அதை எடுத்து அப்படியே புதுக்கோட்டை வந்துட்டா எங்கள் எம்எல்ஏக்கும் தெரியும், பத்து நாளைக்கு ஒரு முறை இங்கே தண்ணீர் வருகிறது. இதுதான் இன்றைய நிலை. என்னுடைய அரசினுடைய கவனத்திற்கு நான் எழுக்குவது, இதை உடனடியாக நாம் சரி செய்து, சோர்ஸில் நிறைய இருக்குது. காவிரி ஆற்றுல வெள்ளம் கரை புரண்டு ஓடுறப்ப கூட விராலிமலை தொகுதியில் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு சொட்டு நீர் பாசனம் மாதிரி தண்ணீர் வர்றதுதான் வேதனையாக இருக்குது. இப்போ கோடை காலம், உச்சி வெயில் தலையை பிளக்கிறது, திருவிழா, தேரு, காவடி, இப்படி விசேஷ பண்டிகைகள், ஜல்லிக்கட்டு இப்படி நடந்துகிட்டு இருக்கு. ஆக இந்த சூழல்ல வழங்கக்கூடிய நீரை சீர்படுத்தி கொடுக்கக்கூடிய நீர் வந்து ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு குடும்பம் கியூவில் நின்று குடத்தை வச்சுக்கிட்டு பத்து குடம் இருபது குடம் தான் பிடிக்க முடிய நிலை இருக்கு. எப்போ வரப்போகுது அப்படின்ற ஒரு பதட்டம், இல்லை எப்போ தண்ணி நிற்க போகுது அப்படின்ற ஒரு பயம், அது ரெண்டு நிலைமை இருக்கு. ஏக்கம், எதிர்பார்ப்பு, பதட்டம். இப்படிப்பட்ட நிலையை மாண்புமிகு குடிநீர் துறை அமைச்சர் அவர்கள் அதை ஆய்வு செய்து அந்த நீரை வந்து சீரான குடிநீரை கூடுதலாக கூட வழங்க வேணாம், போதுமான அளவு குடிநீரை வழங்க வேண்டும் என்று அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன். ஜல்ஜீவன் பத்தி மாண்புமிகு அமைச்சர் சொன்னீங்க, அதுல பைப் லைன் போட்டாச்சு, எல்லா வீட்டுக்கும் பைப் லைன் போட்டோம். அதே போல டவுன்ல வந்து பேரூராட்சி நகராட்சியில் அம்ருத் திட்டத்தில் பைப் லைன் போட்டோம். ஆனா அந்த வீட்டுக்கு வீட்டுக்கு இருக்கக்கூடிய பைப் லைன்ல தண்ணி வரல ஒண்ணு. இன்னொன்னு, எல்லாரும் மக்கள் விரும்புறது காவேரி தண்ணி தான் விரும்புறாங்க. அதனால காவேரி தண்ணியையும் உள்ளூர்ல இருக்கக்கூடிய போர் தண்ணியை கலந்து கொடுக்காம அந்த சீரான விநியோகம் என்பது ஒன்று, ஒரு நாள் காவேரி தண்ணி, அடுத்த நாள் உள்ளூர்ல இருக்கக்கூடிய போர் தண்ணி, அப்படி விநியோகம் செய்தால் கூட அதை பொதுமக்கள் ஏற்றுக்கொள்வது தயாராக இருக்கிறது என்பதை மட்டும் அரசு கவனத்துக்கு கொண்டு வருகிறேன்.